வீட்டின் அருகே விளையாடி கொண்டிருந்த ஐந்து வயது சிறுமியை எழுபது வயது முதியவர் செய்த கொடூரம். பிஞ்சு குழந்தையை போய் இப்படி செய்யலாமா? நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்கள் இது போன்ற நியூஸ் உடனுக்குடன் காண மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. மதுரை மாவட்டத்தில் பழனிசாமி என்ற எழுபது வயது முதியவர் வசித்து வருகிறார். இவர் ஒரு ஹோட்டலில் தொழிலாளியாக வேலை பார்த்து வந்திருக்காரு. இவரது வீட்டின் அருகே ஒரு ஐந்து வயது சிறுமி விளையாடி கொண்டிருந்த போது அந்த சிறுமியை பழனிசாமி தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்று பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு. இது குறித்து சிறுமி தன் பெற்றோரிடம் அழுதபடியே கூறிய நிலையில் அவர்கள் அதிர்ச்சி அடைந்து உடனடியாக காவல் நிலையத்தில் சென்று புகாரும் கொடுத்திருக்காங்க. அந்த புகாரின்படி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து பழனிசாமியை கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற நிலையில் மதுரை மாவட்ட சிறப்பு போக்சோ நீதிமன்றத்தில் வழக்கும் நடைபெற்று வந்திருக்கு. இந்த வழக்கின் விசாரணை முடிவில் பழனிசாமி மீதான குற்றம் சந்தேகமின்றி நிரூபிக்கப்பட்டது. அதன் காரணமாக அவருக்கு நீதிமன்றம் ஏழு வருடங்கள் கடுங்காவல் தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதோடு பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் மட்டுமே குற்றங்களும் குறையும். ஆனால் ஒரு குற்றம் நடந்து பார்த்தீங்கன்னா மூன்று வருடம் கழித்து இப்போ அந்த நபருக்கு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. சம்பவம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோகமான சம்பவம் தான். ஏன்னா பாதிக்கப்பட்ட நபர் பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று வருடங்களாகவே மன உளைச்சல்ல இருந்திருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா குற்றத்தை வெளிப்படுத்திய நிலையிலும் மூன்று வருடங்கள் கழித்து தண்டனை வழங்கப்பட்டது சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.